ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கனை வச்சு வீட்டிலையே எப்படி சிந்தாமணி சிக்கன் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் எடுத்து வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாங்க. பொரிஞ்சதும் வரமிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு பொடி நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, வெறும் வரமிளகா மட்டும்தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. வரமிளகா விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் 25 பல்லுலேருந்து 30 பல் எடுத்துருக்கேங்க. அதை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா எல்லா பக்கம் ஆயில் படுற மாதிரி நல்லா கிண்டிக்கலாம். இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க, அதுவே அந்த சிக்கனில் வர தண்ணியே இதுக்கு சரியாக இருக்கும் வேகிறதுக்கு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கலாங்க. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக விட்டோம்னா நம்ம சிந்தாமணி சிக்கன் ரெடிங்க. அவ்வளோதான், simple டிஷ்ங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.